சிவாயணம் வாக்கர்த்தா திவசம் ஜகதே பார்வதி பரமேஸ்வர எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி எம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயனியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாருடைய மலரிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஆதித்யாதி நவக்கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நில உயிர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம் இது எல்லாமே தமிழ் புத்தாண்டே அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படின்னு அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவுறோம் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு டம்னு பேரு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி எனக்கு பிறகுது சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாபசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பயிற்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாபசு வருடத்துல திருநள்ளாறு சனி பயிற்சி வாக்கியப்படி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல கேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவர்களும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கண்ணிக்கு கண்டக சனி ஆரம்பம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுச சனி பார்க்க போறாரு அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பாக்குறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை மீனத்துல இருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார் அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசிபலன் நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனிராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் வெளியில பேசுறோம் கம்பீரமா நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கறத பாத்துக்கிறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு இருக்கு வீரம் எல்லாமே ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரக கிரகம் வேலை செய்வத மறந்துடக்கூடாது நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இது ஆதித்யாதி நபகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவன்தான் அவங்களுக்கு எதிரியா இருப்பான் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்ட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவன் நம்ப கூடாதுன்னு அர்த்தம் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம் அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழில் தொழிலதிபர்களாக மல்கி ஒரு பெரிய பிசினஸ் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடல் நம்ம பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைடுல ஒரு பெரிய ஃபேக்டரி ஒரு அறுபது கோடி ரூபாய் ஒரு மிஷினரிய போட்டு புதுசா ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க முந்நூறு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷினரி ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனி ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல செய்தி தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் இருந்தாலும் சிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும் தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல குறைய போகுதுன்னு அர்த்தம் மட்டும் மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சொல்லிட்டே போனா ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்திருக்கிறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு தனித்தனியா ராசி இந்த தமிழ் என்பர்களே பொறுத்தவரையிலும் ஏழரை ஆரம்பிக்குது ராகுடைய இன்னொரு பக்கம் குருவுடைய பார்வையும் அதாவது நாடி கான்செப்ட் பிரகாரம் மூணு பதவிய குருவுடைய இருபத்தஞ்சு சதவீத குருவுடைய பார்வையும் உங்களுக்கு பட போகுது அப்போ யாரெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கிறீங்களோ ஒரு நல்லா போயிட்டு இருந்தது சாமி ஃபேமிலி நல்லா போயிட்டு இருந்தது ஃபேக்டரி நல்லா போயிட்டு இருந்தது பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தது வாழ்க்கை சிறப்பா போயிட்டு இருந்தது திடீர்னு இப்படி ஒரு ஆறு மாசமா இப்படி இருக்கு ஒரு பதினெட்டு மாசமா இப்படி இருக்கு மீனா ஒரு ஆறு மாசமா ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் எழுந்து போச்சு அதே போல எதிர்பார்க்காத திடீர் சங்கடங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் சம்பந்தமே இல்லாத சங்கடங்கள் ஏற்பட்டு அதே போல வீண் கடகங்கள் இதெல்லாம் ராகுவால வந்த பிரச்சனை இன்னும் சொல்ல போனா ராசி என்பர்கள் படிப்படியா படிப்படியா இப்பதான் எல்லா பிரச்சனையும் விட்டு கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க

ஒருத்தர் வந்து பணம் வாங்குறாங்க கொடுக்குறாங்க கொடுத்து முடிச்சிட்டு எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க ஆனா வாங்கினா அந்த செக்கை வச்சு செக் மோசடி வாங்கணும் ரெண்டாவது வாட்டி காசு கேட்குறாங்க அதோ ஏமாத்துறது பணத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த கொடுத்த செக்கை வாங்க பிறந்தவர் அதை வச்சு ரெண்டாவது வாட்டி பணம் கேட்ட மாதிரி அதே போல குறிப்பான ஒரு அரசியல் தலைவர் பெரிய அளவில் இருக்க ஒரு அமைச்சர் பெருமக்கள் அந்த மாதிரி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அவங்களுக்கு கூட எல்லா அரசு அதிகாரம் படைபலம் பணப்படம் எல்லாம் கிரகம் ராகவும் ஒன்று சேர்வாரே ஆனால் அது யாராக இருந்தாலும் கிரகத்தை ஜெயிக்க முடியாது நீங்க அங்கதான் நல்லா சிந்திக்கணும் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு தானே எல்லாமே இருக்கு நாம தானே எல்லாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனால் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை பல இடங்களில் ரொம்ப உறுதியா ஸ்ட்ராங்கா நான் உங்களுக்கு விரும்புகிறேன் ஏற்கனவே வம்பு வழக்குகள் மெயினா எதிரிகளுடைய தொந்தரவுகள் மனசுக்குள்ளே வச்சிருப்பான் வச்சுக்க எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமா ஒரு பெரிய பிராய்சித்தம் பெருசா ஒரு சத சண்டி பண்றது இல்ல சகசர சண்டி பண்றது இல்ல இதே ஒரு பிரதிஷ்டை அம்பாளுக்காக ஒரு பிரதிஷ்டை செய்யறது கோவில் கட்டை கொடுக்கிறது திருப்பணிக்கு உதவுறது இந்த மாதிரி ஒரு பெரிய கைங்கரியம் செஞ்சா தான் இந்த சனி ராகு பிரச்சனைய அந்த ஜெயில் யோகத்தை அல்லது வம்பு வழக்கு பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும் அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் உங்க பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது இந்த தசா புத்தி இந்த கோச்சாரங்கள் உங்க பர்துல எப்படி அப்ளை பண்றோம் இன்னும் கூட துல்லியமாக பலனை கணிக்க முடியும் மேஷராசி அன்பர்கள் ஆனாலும் ஏழரசனி ஆரம்பிச்சாலுமே கூட புதிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நீங்க ஒரு சாதாரண வேலை செய்யக்கூடியவராக கூட இருங்க ஒரு ப்ரமோஷன் நிறைய மேஷராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற சாமி நான் என்னுடைய கம்பெனியில நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் நான் வந்து ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து இந்த வாட்டி ப்ரமோஷன் எனக்கு போடுவாங்களா இந்த முறை ப்ரமோஷன் எனக்கு போடுவாங்களா நாம விட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் ராசி அன்பர்களே பதவி உயர்வுகள் உண்டு அதே போல நீங்க இருக்கீங்க ஒரு அப்ராட் உங்களுக்கு வரப்போகு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும் இதெல்லாம் பிறப்பு ஜாதகத்துலதான் ஒழிஞ்சிருக்கு எப்ப போறீங்க நடக்குமா நடக்காதா வாய்ப்பு இருக்கா போறேன்னு சொல்றீங்களே சாமி ஆனா எனக்கு நடக்குமா அதுதான் கேள்வி அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பேசும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் தெரியாத பெரிய நபர்கள் பெரிய முதலாளிகள் உங்களுக்கு அறிமுகம் அவங்க மூலயமா அவங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும் ஒரு பெரிய பண யோகம் தனயோகம் உருவாகும் அதே போல சனி இருக்கிறதால சிறு கடன் இருப்பது சிறப்பு கட்டுறது வீடு வாங்குறது வாங்குவது இன்னும் வேற ஒரு லோன் போடுறது மெயினா வீடு கட்டுறது வீடு வாங்குறது இடம் வாங்குவது நிலம் வாங்குவது இதெல்லாம் மேஷராசிக்கு சிறப்பு அது போன்ற நல்ல யோகங்கள் அமையும் சிறு கடன் இருப்பது சிறப்பு அதே போல வேலை செய்யற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் வீண் கலகங்கள் ஏற்படும் கவனம் தேவை நீங்க ரொம்ப யார் பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க ரொம்ப லேசியா எல்லாரையும் நம்பி இருந்துருவீங்க எல்லாரையும் நம்பிக்கையா உங்களை போல எல்லாரையும் பார்த்துருவீங்க அப்படின்னு வச்சுக்கோமே நாம நல்லா இருக்கோம் நம்ம யாருமே யாரும் நம்ம போல நமக்கு என்னப்பா வந்திருக்கு அப்படின்னு நீங்க லேசியா இருந்துருவீங்க ஆனால் வீண் கடகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதாவது எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஒரு சில இடங்கள்ல மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க ஒரு சில இடங்கள்ல நேரடியான எதிரிகள் இருப்பார்கள் அதே போல செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினா செய்வினை கோளாறுகள் சேவனை கொளாறுனா அப்படியே வச்சு மந்துருச்சு விடுறதெல்லாம் கிடையாது மனசால முன்பய சாமிக்கு ஒரு கல்பம் தேதி தீபம் தேதி வேண்டிட்டு முழுது போச்சு அது போல தேவையில்லாத செய்வினை கொளாறு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் இருக்கும் ஆனா காரணமே தெரியாது இந்த பிரச்சனையே வந்தது இதனால வந்தது காரணமே கிடையாது அப்ப மேஷ ராசி என்பவர்களே அதிக கவனம் தேவை குறிப்பா உத்தியோகம் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க யாராக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் குறிப்பா காவல்துறை அதிகாரிகள் ஐ ஏ எஸ் கலெக்டர் அதே போல செகட்டரி சீப் செக்டரி ஒரு சேர்மனா இருக்கீங்க டைரக்டா இருக்கீங்க சி உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுல உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்ப பிரச்சனை இருக்குமே ஆனால் அதற்கு தீர்வு செய்து கொள்வது சிறப்பு மனசுல இருக்கக்கூடிய பயம் மன கவலைகள் விலகும் கவலை வேண்டாம் ராசி அன்பர்கள் அப்ப நிறைய விஷயம் நம்ம பேசிட்டே போனால் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கோம் சோ உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன நடக்கணும் இப்போ நீங்க என்ன கரண்ட் பொசிஷன்ல இருக்கீங்க என்ன சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பரத்